ஃபிஷ் எவ்வளோ நானா போகுது இது? ஐஸ் கட்டி பறக்கு மூங்கில் புரியும்.
தம்ல இருக்கு, மூணு துணி கோணி ஒரு முட்டையும் தம்ல இருக்கு.
இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாக பேக்கர் அமைப்பு, ஸ்மோக்கி பிஸ்கட். இங்கே வந்துட்டு பாபிக்யூவில் ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்.
கொத்து இருக்கு, டொல்பின் இருக்கு, நாசி இருக்கு, ரைஸ் இருக்கு, மிக்ஸ் ரைஸ் இருக்கு.
டோன் பர்பஸ் 4 பீசஸுக்கு 500 ரூபா. ப்ரைஸ் தான்.
தாகம் கொண்டு வரும். நீங்க வேண்டிய ஒரு இடத்துல குடிங்க இன்ஷா அல்லாஹ்.
ஓ
குடிச்சிட்டு ஏண்டியா குடிச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ் ருசி இல்லாட்டி சல்லி வானம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். தற்பொழுது நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் புதுக்கடை, அழுத்கடைன்னு சொல்கிறது சிங்களத்தில், புதுக்கடைன்னு சொல்லுவோம் தமிழில்.
அலுத்கடை குளம் புதுக்கடை
எங்களுக்கு பின்னாடி லோட்டஸ் டவர் விளங்குது இல்லை? அந்த விளங்குறதோ அந்த விளங்குறது லோட்டஸ் டவர் தான்.
அப்படியோ பாபம்.
ரைட்டா, நடுவால் விளங்குது.
நான் ரெண்டு நடுவில் விளங்குது.
ஸோ இந்த இடத்துக்கு நாங்கள் ஏன் மெயினாக வந்திருக்கிறோம்னு சொன்னால், நாங்களும் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கிறோம், நிறைய வித்தியாசமான சாப்பாடுகள் அதிக அளவாக இந்த இடத்துல இருக்குது.
ஸ்ட்ரீட் ஃபுட் சோப்பு நிறைய இருக்கு.
இனி நாங்கள் இப்போ கோல் பேஸ்லேருந்து வரக்குள்ள நண்பன் சொன்னார், நாங்கள் எப்படியாவது புது கடைக்கு போய்
நைட் சாப்பாடை வந்துக்கிட்டு புது கடையிலே சாப்பிட்டுட்டு போ.
சாப்பிடுவோம் வாங்க, என்ன அமைப்பு இருக்கிற போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தார். வந்திருக்கிறோம். பாப்போம், வளமையான அமைப்பில் நாங்கள் யூடியூப்பில்
நிறைய நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்கு. ஏதாவது ஒன்று
பார்க்குறாப்புல என்னென்ன அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். எங்கட சான்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
சான்ஸ்
என்ன சாப்பிட்றன்றதையும் பார்த்துட்டு தான் முடிவெடுக்கணும்.
போகல பார்த்து
சரி வாங்க, அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் நிற்கிறது அழுத்கடை ஸ்ட்ரீட்டில் நிற்கிறோம். இதுதான் அந்த மெயினான ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லேருந்து இங்கெல்லாம் சைடில் தான் அந்த கடைகள் எல்லாம் இருக்குது தானே, ஃபுல்லாக கடைகள் இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு 100-150 மீட்டருக்கு வந்துக்கிட்டு நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள்
ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த ஜங்ஷனில் நீங்கள் பார்த்ததுமே இடத்து வந்துட்டு ஒரு பார்பிக்யூ கடை ஒன்று இருக்குது. என்ன போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியான இதில் வந்து நாங்களும் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம். ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருக்குது. அது வேக வேகமாகவே வேலை செய்கிறார். வேலை செஞ்சு வேலை செஞ்சு பழகிருக்குமென்னு நினைக்கிறேன் நான். என்னென்ன ஐட்டம் நான் கொடுக்குறீங்க?
சிக்கன் ஒன்று
சிக்கனும் ஃபிஷ்ஷும். அப்படியா? ஃபிஷ்ஷும். இந்த ஃபிஷ் எவ்வளோ நானா போகுது? இது 1000 ரூபா. என்ன மீன் அது?
மலர் கல்மாலு
என்ன என்ன கல்மலா? ரைட் ரைட், அந்த பாபிக்கு போகிற கல் ஃபிஷ் என்ன? அங்கே சிக்கனும் இதுவும் அங்கே கீழுக்கு வந்துட்டு ஃபுல்லாக நிறைய சிக்கன்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. கேட்க கேட்க உடனே உடனே சூடாக்கி சூடாக்கி அதுக்குரிய மசாலாவில் போட்டு போட்டு ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ இது சிக்கன் எவ்வளோ நானா போகுது?
500.
500 ரூபாண்ணே. சிக்கனுக்கு எங்களுக்கு நான் தருவீங்களா இல்லை பரோட்டாவா? சிக்கன் மட்டும். சிக்கன் மட்டும் என்ன? சிக்கனும் சலாட்டும் என்ன? பாருங்கள், ஃபுல்லாக சனங்கள், கடும் சனங்கள் என்ன.
நைட்டில் இனி எல்லாருக்கும் இங்கே சாப்பாடு போடுங்க ஏரியாக்காரர்களுக்கு.
ஆனால் விலைகளும் வந்துட்டு குறைவு தான். நாங்கள் இப்போ வந்து இப்போ பார்த்த மீனுக்கு வந்து 1000 ரூபா சொல்லியிருந்தார். அந்த கோழிக்கு வந்துட்டு 500 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ட்ரீட் ஃபுட் வேலை சின்ன சின்ன கடைகள் தான். ஆனால் எல்லோரும் வந்து ரோட்லேயே வந்து சேர்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. என்ன இருக்குது? சர்பத் தானே இல்லை மச்சான்? சர்பத் தான்.
இந்த துறை அடி அடிங்க ஆகும்.
பாதம் பாதம்.
ஆ பாதாம். ஆ ஆ ஆ ஐஸ் கட்டி ஃபரக்.
இப்போ உடம்புல கூலாகுது, இப்போ உடம்புல கூலாகுது. இந்த துறை அடி
நைட் டைமில் தானே என்ன இங்கே விசேஷம் என்ன? நைட்டில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகிறதோ?
இப்போ 4 மணி மட்டுமே.
சுபம் 4 மணி மட்டும் இருக்கும் என்ன? அதில் நைட்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது. நாங்களும் பகல் டைமில் வந்ததில் இந்த அளவுக்கு வந்துட்டு இல்லை. சுபம் 4 மணி வரை நைட் கடை தான்.
4 மணி எங்களுக்குள்ள லேசு.
ஓ
உனக்கு வேலை எல்லாத்தையும் முடிச்சு போட்டு வரலாம்.
வரலாமா?
நார்மலாக நம்ம 12 மணி 1 மணிக்கு வேலை முடியுதுன்னு சொன்னாலும் 4 மணி தானே.
ஓ வரலாம்.
ப்ளூ கலர் அது என்னது?
குளிக்கி.
குளிக்கு குளிக்கு அது பாதாம் என்ன?
பாதாமி
நாங்கள் பார்த்ததெல்லாம் சரி மாதிரி தானே இருக்குது. இதுகளை தான் நாங்களும் பார்க்குறோம் என்ன? அந்த குலுக்கி ஐஸ்கிரீமில் போட்டு ஸ்டைலெல்லாம் செய்கிறாங்க.
ஸ்டைலா.
இங்கெல்லாம் என்ன நடக்குது? இங்கெல்லையும் பாபிக்யூ செட்டப் தான். வாங்க, இங்கே வந்து சட்டி ஒன்று வச்சிருக்கிறாங்க. பெரிய ஒரு சட்டி ஒன்று வச்சிருக்கிறாங்க. இது வந்து நான் நினைக்கிறேன் பிரியாணி என்று சொல்லி. பிரியாணி அண்ணா இது? பிரியாணி அண்ணா என்ன நடக்கிறது? பாப்போமே உங்களோட பிரியாணி. ரைட், பிரியாணி என்ன முடிஞ்சா? ஆ பிரியாணியும் வந்துட்டு அங்கே வந்துட்டு பாபிக்யூ போட்டுட்டு இருக்கிறாங்க.
அங்கே போட்டுருக்கிறாங்க. என்ன இருக்குது பாருங்கள். பாபிக்யூ அவங்களோட ப்ரைஸ் லிஸ்ட் போட்டுருக்கிறாங்க. ரொட்டி, கார்லிக் நான், பட்டர் நான் எல்லாத்தையோடையும் சேர்த்து தான் பாபிக்கு கொடுக்குறாங்க. நல்ல ப்ரைஸ் தான். ஸோ வளமையாக தொடர்ச்சியாக வந்துட்டு இவங்க செய்கிறதால டேஸ்ட்டும் வந்துட்டு மற்ற இடங்களை விட நல்லா இருக்கும் இந்த அலுத் கடையில். ஸோ இன்றைக்கு வந்துட்டு ஏதோ ஒரு சாப்பாடு தான் சாப்பிடணும்.
எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் தான் வந்துட்டு வேலை செய்கிறாங்க.
நான் தொடர்ச்சியாக வந்து அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கக்குள்ளே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று வருமா
எக்ஸ்பீரியன்ஸான தொடர்ச்சியாக செய்கிறதால அடுத்தது நல்ல டேஸ்ட்டாக கொடுத்தா தான் கஸ்டமர் மெயின்டைன் செஞ்சுக்கிட்டாங்க வந்து கிரிப்பாங்க.
வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இங்கே கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கேயும் வந்துட்டு பார்பிக்யூ செட்டாக தான் போயிட்டு இருக்குது. இது வந்துட்டு பார்பிக்யூ நேஷன் அப்படின்னு சொல்ல கடை தான் இது. என்ன இருக்கிறது. ஸோ இங்கேயும் வந்துட்டு பார்பிக்யூ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்துட்டு மெயினாக சொசைஜஸ் பன்னுகள் இருக்கக்கூடிய கடையில் இருக்குது. அங்கேயும் வந்துட்டு பிள்ளைகள் சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே இந்த இடத்துல அப்படியே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே அடுத்த எல்லாரும் வந்து நேரடியாக பார்க்குறதுக்கு ஏற்றாப்புல ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. ஸோ அவங்களோட இடங்கள்லையும் வந்துட்டு பாபிக்யூ அந்த அமைப்பு வந்துட்டு போயிட்டு இருக்குது.
பெரும்பாலும் கொஞ்சம் பாபிக்கு தான் இது எல்லா கடையிலையும் பெரும்பாலும்
நிறைய பாபிக்யூ ஐட்டங்கள் வச்சுருக்கிறாங்கண்ணே.
அது பிரியாணி நைட்டில் பிரியாணி மிதிக்கு நைட் பிரியாணி சூடாகவே வச்சிருக்காங்க, அடுப்புலேயே வச்சுக்கிறாங்க, ஆவி வரக்கு.
நைட் பிரியாணி நாங்கள் ஏண்டா இந்த நைட்டில் பிரியாணி சாப்பிட்றது, இந்த சுபோக்கு பிரியாணி சாப்பிட்றது எல்லாம் வந்துட்டு என்ன இந்தியாவில் பார்த்துருக்கிறோம். சரி, அங்கே ஒரு நண்பர் குலுக்கி சர்பத் தான் அது ஒன்று போட்டுட்டு இருக்கிறார். என்ன இருக்குது ஸ்பெஷல் பாதாம் மில்க் என்ன இருக்கிற எல்லாம் இருக்குது. சரி வாங்க, அவர் வந்துட்டு ஒரு இது ஒன்று போட போகிறார் போல.
நான் போட போகிறேன் வந்து மச்சான், இது வந்து பாதாம் மில்க், இது வந்து குளிக்கி சர்பத்.
ம்,
இது எங்கட ஃபேமஸ் ஐட்டம். எங்கட போர்டில் பாருங்க பேருக்கு குளிக்கி சர்பத்.
குலுக்கி சர்பத்.
குடிச்சு பாருங்க, சட்டப்பாட்டி முட்டைக்கறி.
எத்தனை மணிலேருந்து ஓப்பன், எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுறீங்க
அது ஆஃப்டர் அசர் 4 மணி 4:30 ஆகும், 5 மணி ஆகும் ஸ்டார்ட்.
ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு? ஓகே,
க்ளோஸ் பண்ண எப்படி 3 2 3 மணி ஆகும்.
2-3 மணி நைட் தான், நைட்டில் தான் வேலை. ம்
ஆசி நீங்கள் வாங்க.
அது பாதாம் பிசின் தானே?
ம்
ஆமாம், எஸ், பாதம் பேசுங்க.
அது பாதாம் பிசின் தானே? பாதாம் பிசின் வந்துட்டு உடம்பு கொஞ்சம் நல்ல ஹெல்த்தியாக. அது உங்களுக்கு தெரியுமா பாதாம் பிசின்னு?
சரியா, இப்போ தான் நேரடியாக பார்க்குறேன் நான்.
அது குடிச்சு பாருங்க, பிஸ்மில்லா ஜாய் ஆகிக்கும்.
குடிச்சு பார்ப்போமே. உங்களோட அளவு கடையை ரவுண்ட் அடித்து தாகம் கொண்டு வருமே, தாகம் கொண்டு வரக்குள்ள வந்து குடிக்கிறதா?
தாமொண்டு வரும். நீங்கள் வேண்டிய ஒரு இடத்துல குடிங்க இன்ஷா அல்லா.
ஓ,
குடிச்சிட்டு ஏண்டியா குடிச்சு பாருங்க இன்ஷா அல்லா, மாஷா அல்லா. ருசி இல்லாட்டி சல்லி வானம்.
கால்
கொச்சிக்காலம் போடுபடுது அவளுக்கு.
நான் குளிக்க சர்பத்
குளிக்குது. யூடியூப் வீடியோஸில் இந்தியாவில் செய்யக்கூடியதுகள். அதை வந்து நீங்கள் அப்படியான அமைப்பில் பார்க்கணும். அலுத் கடைக்கு தான் வந்து பார்க்க வேண்டியிருக்குது.
ஆஜ் வாங்கணும் ப்ரோ, வாங்கணும் ப்ரோ. லைம் ஜூஸ் உள்ளோட போடு பை, அப்படி நேரா போடு, ஸ்ட்ரைட்டாக போடு.
இங்கே நிறைய சனங்கள் இருக்குது இந்த இடத்துல. இல்லை முட்டி சாப்பாடு ஒன்று இருக்குது.
Bamboo biryani, Babu biryani, cheese kottu, dolphin, nasi rice.
முட்டியில் வந்து
மூங்கிற்குள்ள 3 பிரியாணி தம்ல இருக்கு, 3 துணி கோணி ஒரு முட்டையும் தம்ல இருக்கு மசாலாவோட.
மூங்கில் பிரியாணி நம்மள இருக்குது. ஆஹா,
ஆனால் பாஸ்மதி பிரியாணி குவாலிட்டியாக இருக்கு.
குவாலிட்டியாக இருக்குது.
2 பேருக்கு சாப்பிடுறது 1 போர்ஷன்.
ஒரு போர்ஷன் என்ன ஃபுல்லாக அவங்களோட கடையில்
எங்கள்கிட்ட இருக்கு சீப்பு சவால் ரைஸுக்கு, சீஸ் கொத்து கொத்து இருக்கு, டொல்பினுக்கு, நாசிக்கு, ரைஸுக்கு, மிக்ஸ் ரைஸுக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அது மாதிரி குவாலிட்டியாக தருவோம்.
குவாலிட்டியாக தருவீங்க. ரைட், பார்த்துக்கொள்ளுங்க.
சினிமன் டேஸ்ட்டில் அதுவும்
ஆனால் உண்மையாக மாமோட கடையில் நிறைய நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
வித்தியாசமான சாப்பாடு இருக்கு எங்கள்கிட்ட.
இங்கே இந்த ஏரியா வந்துட்டு ஃபுல்லாக அவங்களோட கஸ்டமர்ஸ் தான்.
ஃபுல்லாக பார்த்தாலே வழங்கும், ஃபுல்லாக கஸ்டமர்ஸ் தான்.
வேண்டா தெரியும் தானே உங்களுக்கு அந்த இந்த மூங்கில் பிரியாணி வந்துட்டு சாப்பிடணும்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்குது.
அந்த மூங்கில் பிரியாணியில் வந்துக்கிட்டு அந்த மூங்கில் வாசனையை பெறும், அது சாப்பிட்றதுக்கு நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே.
டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, அப்படியே நிறைய அமைப்பு வந்துட்டு இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாக பேக்கர் அமைப்பில் வந்துட்டு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. மக்களுக்கு வந்துட்டு என்ன வேணும் போட்டு தரக்குள்ள எப்படி இருக்குமென்னு சொல்லி பார்க்குறதுக்கு அதை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கு. இங்கே வந்து பேக்கரோட ரெடி பண்ணிட்டு இருக்கிறார்.
கடும் பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்களை soup ஐட்டங்களும் இருக்குது. soup கடையில் வந்துட்டு soup நிறைய பேர் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாபிக்குவும் என்ன மச்சான்?
பாபிக்யூ, பர்கர் ஐட்டங்கள், சப்ம
பாபிக்கும் அந்த பர்கர், அந்த குலுக்கி சர்பத், இந்த சப்மரைன் இதுகள் தான் போயிட்டு இருக்குது.
அங்கே ஒரு கடையில்
என்ன இருக்குது, என்ன இருக்குது இங்கே, என்ன இருக்கிறது, என்ன இருக்குது? பிஸ்கெட், ஸ்மோக்கி பிஸ்கெட். இங்கே இது நைட்ரஜன் தானே? இல்லை நைட்ரஜன் தானே அது? நைட்ரஜன் தான் அது. இங்கே வந்துட்டு நாங்கள் பாப்போமே அந்த ஸ்மோக் பிஸ்கெட் உண்டு.
ஸ்மோக் பிஸ்கெட் தேவையில்ல.
ஸ்மோக்கி 4 பீசஸ் ஐஸ்கிரீம், இது பிஸ்கெட்டுக்கு வந்துட்டு 500. டோன் பர்பஸ் 4 பீசஸுக்கு 500 ரூபா. பாதாம் மில்க், என்ன குறுக்கால சென்ட் ஐட்டமும் இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. அங்கால என்ன இருக்குது? கரும்பு ஜூஸ், கரும்பு வந்துட்டு ஜூஸ் குடிக்கக்கூடிய இடம் இருக்குது. என்ன இருக்குது? இதுதானே அந்த கரும்பு மிஷின். இதில் வந்துட்டு ஜூஸ் வந்துட்டு என்ன இருக்குது, இந்த கரும்புல அடிச்சு தருவாங்க. ஆனால் எங்களோட சைடில் வந்து தான் கரும்பு வந்துட்டு அதிக அளவு செய்வாங்க. அதனால் எங்களோட ஏரியாவில் அது இன்னும் நல்ல முத்தின கரும்புல வந்துட்டு அது கிடைக்கும்.
உங்களுக்கும் ஒரு தோட்டம் இருக்கு, கரும்பு தோட்டம். உங்களுக்கும் ஒரு கரும்பு தோட்டம் இருக்கு.
ஓ, நான் தான் யோசிக்கிறேன். நான் நம்ம எங்களுக்கு கரும்பு தேவைன்னு சொன்னால் தோட்டம் இருக்குது, போய் வெட்டி வெட்டி என்ன செய்கிறதா, சப்பி சப்பி சாப்பிட்றதா. இதோட முடியுது போல். நாங்கள் இவ்வளோ நேரமும் நடந்து வந்த வரைக்கும் தான் இந்த அழுத்கடை அமைப்பு இருக்குது. படத்தில் வந்துட்டு புதுக்கடை போலீஸ் ஸ்டேஷன். இதோட அந்த அந்த சனங்களும் அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டும் முடியுது இந்த இடத்துல. நம்ம
அந்த துண்டுக்குள்ள அந்த 100 150 மீட்டருக்குள்ளே தான் வந்துக்கிட்டு ஸ்ட்ரீட்.
ஒரு ஒரு உண்மையாக தானே ஒரு 100 மீட்டர் இருக்குது. 100 மீட்டர் ஆகி ஸோ 100 மீட்டருக்குள்ளே ஒரு 50 கடை இருக்குமா? ஒரு 50லேருந்து ஒரு 100க்குள்ளே கூட இருக்குது.
50 கூட இருக்கும்.
50 சில குட்டி குட்டி சின்ன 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 கடைகள்.
ஒவ்வொரு கடை பக்கத்தில் பக்கத்தில் பக்கத்துலையா ஃபுல்லாக டேபிள் ரோட்டில் டேபிள் போட்டுக்கியா
ம்
ஓ அதுதான் போடுறேன்.
ஷேப்பில் போடுபாடு.
ம்
ஆய் வந்துட்டா. Take away sub ஒன்று டேக் அவே.
இந்த ஓட்ட சப்போர்ட்டு தருவானா?
ப்ரோ இது முடிஞ்சது தான். ப்ரோ என்ன சப் மேனேஜ் ஷார்மா இன்ஜெக்ஷன் பர்கர் தவா
இது மைனஸ் தானே?
ம்
எல்லோ கலர்லையா? இது வந்து மஸ்டர்ட்.
மஸ்டர்ட். நிறைய இதுகள் போடுறாங்க. சிக்கன் போடுறாங்க, அதே மாதிரி சலாட், இந்த சலாட் ஐட்டங்கள், அடுத்தது இந்த மஸ்டர்ட், அடுத்தது மயோனஸ் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை போட்டு தான் அந்த சாண்ட்விச் வந்துட்டு ரெடி ஆகுது.
ஆறு பாக்ஸ் போடுங்க. ஆறு பாக்ஸ் போடுங்க.
ஓகே, அதில் வரும் ஜாக்கெட், இதில் வரும், இதில் வரும்.
ஆர்டர்ஸ் வந்து இந்த ஆர்டரை போட்டுட்டு தான் தருவேன்னு நான் சொன்னேன் உனக்கு. பதறாத. எனக்கு தானே கல்ல ஃபுல்லாகிக்குது. இந்த ஆர்டர் தாண்டா.
பெப்சியா?
கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக வந்து அந்த சாண்ட்விச் போட்டு போட்டு கடும் வேகமாக பழகிருக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்துருக்கேன்னா ஒரு பயங்கரமான சாண்ட்விச் போட்டியாங்க. ஆனால் பார்க்கும்போதே நல்லா இருக்குது, உண்மையாக டேஸ்ட்டாக இருக்குமென்னு தான் நினைக்கிறேன் நான். கடைசியாக வந்து நாங்களும் பாபிக்யூ சிக்கன் சாப்பிடணும்னு முடித்து எடுத்திருக்கிறோம். நீங்கள் என்ன சாப்பிட்ற?
இங்கே வந்துட்டு ஃபுல்லாக பார்த்தா வந்துட்டு பாபிக்யூ தான் வந்துட்டு நிறைய காணப்படுதுன்னு.
ஓ
அப்போ அதெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியா விரட்டும் வந்து சாப்பிட்றது போகிறது என்ன அதில் டேஸ்ட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்க்கலாம். நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஆள் வந்து பாபிக்யூ சிக்கன் பட்டர் நானும், நான் வந்துட்டு பாபிக்யூ சிக்கன் கார்லிக் நானும் ஆர்டர் பண்ணியிருக்குது. ஓகே, வந்துட்டு இதில் வந்து இது பாபிக்யூ சிக்கனும் கார்லிக் நானும், இது பாபிக்யூ சிக்கனும் இது பட்டர் நானும், எங்களை சலாட், எங்களை என்ன நைட் எங்களுக்கு சாப்பிட போகிற மச்சான்.
பட்டர்ண்ணா
ஃபஸ்ட்டு வந்துட்டு பாபிக்யூவில் ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்.
நான் நல்லா
நான் நல்லா இருக்குது பாபிக்யூ சாப்பிட்டேன்.
டேஸ்ட்டு.
எங்களோட ஊரில் சாப்பிட்றத விட நல்லா தானே இருக்குது. என்ன அதான் இவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளோட ஊர்லேயும் வந்துட்டு ஃபுல்லாக இருக்குது. இவங்க வந்து அந்த சில்லி பேஸ்ட் அது இது இருக்காங்க
நான் கொஞ்சம் என்னன்னு தெரியா போகிற இடத்துல எல்லாம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அந்த உப்பு சுவை வந்து கடுமையாக கூட மாதிரி தான் காட்டுது.
இதில் லைட்டாக.
வேறு ஏதாச்சும்
ஆனால் எங்களோட இடத்த விட நல்லா இருந்தா, எங்களோட இடத்த விட கொஞ்சம் டேஸ்ட் நல்லா தானே இருக்குது. சலாடு தந்திருக்காங்க.
உங்களையும் செக் பண்ணி பார்க்கணும், உங்களை செக் பண்ணி பார்க்கணும்.
ஆ என்னது?
அங்கே மிச்ச பீனில் சாப்பிட்டேன் உப்பு கூட மாதிரி தாங்க காட்டுது.
ஆ இதுலேயும் அப்படி தான் ஐயா.
நான் போலையா இல்லை சாப்பாட்டில் போலையா?
இல்லை லைட்டாக லைட்டாக கொஞ்சம் உப்பு தான். ஆனால் ஓகே, சாப்பிடலாம். சரி, நாங்கள் இப்படி சாப்பிட்டுட்டு போகிறோம்.
ஓ மெயின் சாப்பாடோட முடியுதுங்க.
இதோட முடியுது. வந்து இந்த நாங்கள் ஓரளவுக்கு தான் சாப்பிடுவோம். என்ன இந்த ஃபுட் ரிவ்யூவில் இந்த சலாட்,
ஆனால் இது நல்லா இருக்குது. கோவாவும் வந்துட்டு இந்த இதுவும் கோவா, அது கோவாவும் மைனஸ் வந்து பின்னாடி நல்லா இருக்குது.
அதாவது இந்த ஃபுட் ரிவ்யூ காட்டக்குள்ள அப்படி அள்ளி சாப்பிட்ற செட்டப் இல்லாமல் எங்களுக்கு தெரியாது. அளவுக்கு ஓரளவுக்கு தான் சாப்பிடுவோம். இவ்வளோ நாங்கள் சாப்பிடுவோம். சரி, இதோட எங்களை வீடியோ முடிச்சு கொள்ள அப்புறம் நல்லா இருக்குது அளுத் கடை. மெயினாக ஸ்பெஷல் வந்துட்டு பாபிக்யூ, அடுத்தது சாண்ட்விச், அந்த பர்கர் ஐட்டங்களை தான் இந்த இடத்துல வந்துட்டு மெயின் ஸ்பெஷலாக போயிட்டு இருக்குது. சரி, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் எல்லாம் வந்துட்டு பரவாயில்லைண்ணே. இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.